கலமதி புத்தூர். மனோகரன் மருமகன் மயூரன்.
மயூரன்.
அவன் முகம் அண்ணன், அவன் முகம். நீட்டா
கன்சியன் பந்தல் சேவை.
பந்தல் சேவை.
புத்தூர்ல இருக்கு.
அம்மா அப்பா காட்டியும் நடுவுக்கு ஒருத்தன் இருப்பான். அது ரெண்டு பேரும் கதைக்கிற கதையை கேட்டு
என்ன புது கதை?
ஓமா.
திருமணம் தொடக்கம் ஏனைய பெருமை வாய்ந்த பாரம்பரிய நிகழ்வுகள் ஏத்துவா.
அம்மா ரெண்டு ரெண்டு மாவிரட்டி அம்மா. அதுக்கோ அதுக்கு என்ன பண்ணி?
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜான்சன். இன்றைய தினம் வந்து எப்படியான ஒரு வீடியோன்னு இருக்குன்னு சொன்னால், சொல்ல எனக்கும் வந்து சாதுவாக சிரிப்பு கொண்டு வரும். எங்களோட ஊரில் வந்து பக்கத்தூரில் வந்து கான்சியன் பந்தல் சேவை என்று ஒரு ஒன்று இருக்குது. அப்போ அவை வந்து திருமண நிகழ்வுகள், அதாவது மரண வீடுகள், அதே போல் சுப நிகழ்வுகளுக்கு வந்து பந்தல் சேவை, decoration எல்லாம் வந்து செய்கிறது. அதே போல் ஒளி அமைப்புகள், லைட்டுகள், மற்றது சவுண்ட் சர்வீஸ், பாட்டுகள் போடுறது எல்லாம் வந்து செய்கிறது. அப்போ அந்த பந்தல் சேவையில் தான் எங்களோட மரணச்சடங்குக்கும் பந்தல் வந்து போட்டது. அது வந்து இந்த தகர பந்தல். அப்போ மாமா பார்த்தேர், சரி அவரும் வந்து என்ன சொல்கிறது, இந்த டிக்டாக்கில் போட்டு நிறைய கொஞ்சம் மோடியை காவிட்டேன். அப்ப மாமா வந்து தான் இந்த விளம்பரம் போடணும் இந்த பந்தல் சேவை என்று சொல்லி மாமா ஒரு பிளான் ஒன்றை போட்டு ஒருத்தரை நடுவுக்கு இருத்தி வச்சு போட்டு அதை சும்மா ஒரு நாடகம் பண்ணுற மாதிரி நடித்து விட்டுருக்கிறார். அப்போ என்ன வீடியோ எடுக்க சொல்லி கூட அவர் முன்னுக்கு இருந்து அந்த பந்தலை பற்றி தான் சும்மா நாடகம் நடிக்கிற மாதிரி ஒரு இன்னொரு அண்ணாவையும் கூப்பிட்டு வச்சு அதை பற்றி கதைச்சி விட்டுருக்கிறார். நீங்கள் அதை பாருங்க, மறக்காம மாமா பார்க்காட்டியும் அந்த நடுவுக்கு ஒருத்தன் இருப்பான். அது ரெண்டு பேரும் கதைக்கிற கதையை கேட்டு ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுத்தோன்னு இருப்பான். அதை பாருங்க. என்று சொன்னா அவரை வந்து விலைக்கட்டாயமாக நடுவு இருத்தி போட்டு தான் அந்த ரெண்டு நாடகம் நடித்தது. அதே மாதிரி மெயின் விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த விளம்பரத்தை வந்து நாடகமாக நடித்த ஆட்களை வந்து பாருங்க என்ன கதைக்கணும்னு சொல்லி. பந்தல் சேவைன்ற பேர் வந்து அன்சியன் பந்தல் சேவை. அது வந்து யாழ்ப்பாணம் சிறுப்பிட்டி கலைமதியில் வந்து அந்த பந்தல் சேவை இருக்குது. ஆனால் யாழ்ப்பாணம் ஃபுல்லாகவே நிறைய இடங்களில் இந்த பந்தல் சேவையை வந்து சேவைகளை செஞ்சு கொண்டிருக்கணும். அதாவது வந்து குறைஞ்ச ரேட்டில் வந்து செய்யணும். மரண சடங்குகளுக்கு வந்து இன்னும் குறைஞ்ச ரேட்டில் செய்கிறவே கூட. அதே போல் இந்த மாவீர தினங்கள், மாவீர நிகழ்வுகளுக்கு வந்து அந்த பந்தல் சேவையை பிடிக்கிறதுக்கு வந்து இன்னும் குறைஞ்ச ரேட்டில் தான் அவை எல்லா இடங்களுக்கும் வந்து கொடுக்குறவே. சேவையாக வந்து அவை செய்யணும். அதே போல் இந்த கல்யாண வீடுகள், மற்றது சாமத்திய வீடுகள், பர்த்டே ஃபங்க்ஷன் சொன்னால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டெக்கரேஷனில் வந்து நல்ல வடிவாக வந்து அந்த பந்தல் சேவைகளை வந்து செய்யணும். உங்களுக்கு பிடிச்ச decoration வந்து. அதே மாதிரி உங்களுக்கு வீடுகளுக்கு தேவையான லைட் decoration, ஒரு ஃபங்க்ஷனில் வந்து உங்களுக்கு லைட் decoration தேவை, மண்டபத்துக்கு தேவைன்னு சொன்னால் அதுவும் வந்து அவையே செய்து கொடுக்கணும். அதே போல் டிஜே நிகழ்வுகள், இந்த ஒலிபெருக்கிகள், அதே போல் பாக்ஸுகள் போடுறோன்னு சொன்னால் பாட்டுகள் போடுறது வந்து அதுவும் வந்து அவைட்டு இருக்கு. அதாவது வந்து அனைத்து விதமான சேவைகளையும் வந்து அவையே வச்சிருக்கணும் ஒரே இடத்துல. அதே போல் உங்கள் நிகழ்வுகளுக்கு வந்து கட்டாயம் அந்த பாத்திரங்கள், ஜொக்குகள், சமைக்கிற இதுகள் வந்து தேவை, கதிரைகள் தேவை என்று சொன்னாலும் வந்து அதுகளையும் வந்து நீங்கள் என்ன நாளாந்த வாடகை அடிப்படையில் வந்து அவையிட்டே பெற்றுக்கொள்ளலாம். அப்படி எல்லா விடயங்களையும், அதாவது எல்லா வசதிகளையும் கொண்ட ஒரு பந்தல் சேவைன்ற விளம்பரத்தை தான் மாமா தான் வந்து ஒரு அவர் நண்பர் என்றபடியாக, அவர் உரிமையாளர் வந்து இவருடைய நண்பர் என்றபடியாக தான் அப்போ தான் வந்து இவங்களை போய் விளம்பரப்படுத்தி கதைக்க போகிறேன்னு வந்தாருன்னு சொன்னவர்.
அந்த வீடியோ தான் இதில் ஃபுல்லாகவே வந்து இருக்க போகுது.
தம்பி என்னடாப்பா என்ன பிரச்சனை? இப்போ நீ அந்த செத்த வீட்டுக்கு வந்த நீ எட்டுக்கு வந்த நீ இது வேற ரெண்டு ரெண்டு 8 அம்மா. அப்போ நாங்கள் என்ன சிறப்பாக செய்ய படமும் முறையும் பண்ணி கீரி மிளக்கு நீ வரே கீரி மிளகு மிளகு.
அது
அப்போ நாங்கள் எல்லாம் போய் செய்து கொண்டு வந்து நாங்கள் வந்து கொண்டா அப்போ என்ன டைம் தெரிந்த மழையெல்லாம் உழைப்புகள் ஒன்றும் இல்லை.
அது
அப்போ எங்கள் மச்சால்காரங்க இந்த மனுஷின் சகோதரங்கள் தாங்க ஆண்டடு செய்ய கொண்டு கேட்டுச்சினோம்.
ஆ
அப்போ நான் சரி செய்யுங்கோ என்று விட்டுறான்.
ஆ
அப்போ செய்து முடிஞ்சுது. அப்போ உன்னே ஜோதிச்சு கொண்டு நிற்கிற என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன பிரச்சனைன்னு சொன்னாலடா அண்ணன், மகளின் பிரச்சனை தெரியும் தானே,
மாளுக்கும் பேச ஆயிடுதானே.
வயசாயிடுது, சம்பந்தங்கள் இப்படியே பார்த்து கொண்டு திரிஞ்சு இப்போ எல்லாம் சரியடா பொருந்திடுது.
ஆ
இப்போ நான் நாளையும் எடுத்துட்டேன், வார மாதம் கல்யாணம் விடக்கூடிய டேட்டையும் எடுத்து போட்டேன்.
ஆ எடுத்தாச்சு.
அட பந்தலுக்கும் ஒடுபட்டு திரியிறேன்டா தம்பி.
பந்தலுக்கோ அதுக்கு என்னப்பா நீ அவசரப்படுற?
ஓ அடே பந்தலுக்கும் ஒரு என்ன ஒவ்வொருத்தரும் ரேட் எல்லாம் கூட சொல்றாங்க.
ஒன்றுக்கும் அவசரப்படாத. அந்த நான் வந்து இங்க மருதாமடம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன்.
ஓ
ஃபங்க்ஷனுக்கு போனா அங்க பந்தல் எல்லாம் நல்லா நீட்டா கிடக்கு.
ஓ
ஆனா எல்லாரும் அந்த சொக்கட்டாம் பந்தல் அடிச்சு நூலை கட்டுறா அதை கட்டுறான்.
ஓ
ஆனா ஒன்றும் கட்டே எல்லாம் சீலா நீட்டா கிடக்கு. அப்ப போய் பார்த்தா அந்த பொக்ஸ் இடிக்கண்டா எனக்கே தாங்கலா கிடக்கு.
ஆ
அப்ப நான் இருக்கிறேன். ஒரு ஐயா வாரேன்.
ஆ
ஒரு ஐயா வந்து தம்பி பாட்டை குறைங்க எனக்கு ஹார்ட் அட்டாக் வான்னு என்ன.
ஆ
அவன் பந்தல்காரன் பாட்டை குறைச்சி விட்டுட்டான்.
ஆ
வீட்டுக்காரன் வந்து பேச ஏன் பாட்டை குறைச்சிங்க?
அட
அப்ப அவன் பாட்டை கூட்டி விட்டான்.
ஆ
அந்த ஐயாவுக்கு இந்த பொக்ஸுண்ட இடியில ஹார்ட் அட்டாக் வந்துடுது.
ஆ அட
உடனே ஆம்புலன்ஸுக்கு அறிவிச்சு ஐயா ஆஸ்பத்திரிக்கு ஏற்றி ஐயா தப்பிட்டேன்.
ஆ
நல்ல காலத்துல தப்பிட்டேன்.
அட
அப்படி பந்த சேவை புத்துராம் மனோரஞ்ச மருமோனாம் மயூரனாம்
ஆ
கம்சியன் பந்தல் சேவை யாரடா பந்தல் சேவை கலைமதி அதுக்கு தாண்டா அந்த பந்தல் கிடக்கு.
அடடா கன்சியன் பந்தல் சேவை ஒன்று இருக்கு புத்தூர் மேற்கு கலைமதிக்குள்ள. ஆ
அப்ப நான் பேர்ந்து இந்த அந்த ஐயா வீட்டுக்கார நம்பர் வேண்டி எடுத்து நான் பந்தல் பிடிச்சினான்.
ஓ ஆ ஆ
அம்மாண்ட செத்த வீட்டுக்கும் பிடிச்சினான். பிடிக்க ஆனா அவன் தகரம் ஒரு கருப்பு கிருப்பு ஒன்றும் இல்லை, புது தகரம்.
ஆ ஆ ஆ
எல்லாத்த பந்தலும் 10 அடி, இவன் 17 அடி அகலம்.
ஆ அட ஆ
பந்தல பார் அம்மாண்ட இப்ப அந்த அடி போட்டிருக்கிறான்.
ஓ மண்ணா அந்த அட பந்தல் நல்ல பந்தல் தானா?
புது தகரமடா அப்பா. கல்ல கூட புதுசு.
ஓ
அவன் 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 பொக்ஸின் இடியில புலம்பெயர்ந்து வெளிநாட்டு இருக்கிறவெல்லாம் இவனுக்கு கோல் பண்ணி போட்டு வெளியிடமா.
ஓ ஓ அட அட
தாங்கள் தண்ணி வார்வைக்கு சாமர்த்திய வீடு சேராட வெளிநாட்டுக்கு அஞ்ச வெளிவீனம்.
ஓ வெரி வெரி
அப்ப அவன் கோல் பண்ணி போட்டு வர இந்த பொக்ஸ் வந்து இடிக்குமா.
ஆ
இடிக்கலாம் பக்கத்து வீட்டுக்காரும் பொலுசு கரைச்சி போகலாம்.
அட அட ஓ அட அண்ணன் அப்படியான பந்தல் நல்ல ரேட் குறைவுன்னு சொன்னால் எனக்கு ஒழுங்கு பண்ணி தாவன் என்ன?
பாட்டா போடுங்கோ இடிய குறையுங்கோ. அப்படி நான் உனக்கு பண்ணுதான்டா. ஏன் நான் உனக்கு பண்ணணும்?
அது
கம்சன் பந்தல் சேவண்டு களமதி புத்தூர் மனோரன் மருமகன் மயூரன் அவனா புடிச்சேன்டா.
ஆ மயூர் ஆ
இப்ப நீ புடிச்சேன்டா அவன் சரி 25,000 ரேட் கேட்கிறான்.
ஆ
கேட்டா நீ வந்து அண்ணன் கஷ்டம் நாங்க 20,000 கிடக்கண்டா என்ன சொல்றான்.
ஆ ஆ ஆ
தான் மக்கள் சேவை கொண்டா 20,000 போய் விடு போறான். நல்லா புடிச்சேடாப்பா அவன். அவன் தான் பந்தல புடிங்கோ, அவன் பொக்ஸுண்ட இடி தாங்கிறாமே பொலிசு கரைவுறாங்க.
அடட
வந்து இடி இடி வர்த்தக்காரர் இருக்கிறான் கிடாக்கு உன் இடிய குறைக்க செல்லுங்க.
ஆ அடட காட்டேக்காரர்கள் தான் பிரச்சனை தானே
ஓ அப்ப இவன் இந்த இடிய என்ன பொக்ஸுண்ட இடிய என்னன்னு குறைக்கணும்.
குறைக்கிறது அது சரி.
ஒன்று இந்தியன் ஸ்பீக்கர் கிடாக்கு, சைனா ஸ்பீக்கர் கிடாக்கு.
ஆ ஆ
ஆனா உன் பாக்ஸ் வந்து என்னன்னு தெரியல, இடி இடியண்டா எனக்கே காட் வந்து வந்து போகும்.
ஆ ஆ அடட
அப்படியா பந்த சேவன் இவன் இருக்கான், இவன் தான் கையால் இவனும் போறவன் லைன் கொடுக்குறவங்க.
ஆ அப்ப தம்பி நீங்கள் ஒரு கதைச்சு எனக்கு ஒரு என்னன்னு சொன்னா கஷ்டமாடாப்பா தெரியும் தானே. இப்ப எல்லாமே என்னட்ட கணக்க காசை கொடுத்து பந்தல பிடிச்சி போட வசதி இல்லை. என்னட்டு இப்ப கல்யாணம் வீடுன்னு சொன்னால் கணக்கப்பட்ட செலவுகள் இருக்கு. அப்ப எனக்கு என்னன்னு சொன்னா நீங்கள் ஒரு சிக்கனமான முறையில இதோட இருக்கா எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கா ஒழுங்குபடுத்தி தாங்க.
என் அம்மாண்டா பந்த செத்த விட்டு பந்தல் போட்டவன் எனக்கு கஷ்டம்.
ஆ
அப்ப நான் சொன்னான் கஷ்டப்படாப்பான்னு சொல்ல 16,500 ரூபா கேட்டான்.
ஆ
நான் சொன்னேன் இப்ப நானும் கஷ்டத்துல இருக்கிறேன், ரெண்டு மாவீரத்தி அம்மா என்ன மாதிரி கேட்க, சரி சரி நானும் மாவீரருக்கு உதவி செய்யிருந்தான் 10,000 தான் 10,000 கொடுத்து விட்டான்.
ஆ ஆ ஆ
அவனோட பேருந்து இப்ப இந்த அந்த அடிக்கு பந்தல் போட்டிருக்கிறான்.
ஆ
சொன்னால் வந்து இந்த பந்தலங்க காண்பியலோ 17 அகலம் புது தகரம் அப்படி போட்டிருக்கிறான்.
ஆ
அவன் பந்தல் 100 கதிரா போட்டிருக்கிறான்.
ஆமா.
ஆனா அவன் சொன்னான் ரேட் எவ்வளவு கேட்க, ரேட்டை பற்றி கலைக்க வேண்டாம், நீ முதல் அம்மா நான் நிகழ முதல் செய் பேருந்து சொல்லியிருக்கிறான்.
ஆ
மாவீரர்கள் கொண்டாட போறியோ, மாவீரர்களுக்கும் ஃப்ரீம்பா பந்தலம் போட்டு விட்டு தன்னை பொக்ஸை கொண்டு போடுறான்.
ஓ அடடா, அப்படி இலவசமா எல்லாம் செய்தி மக்கள் சேவை மக்கள் சேவை.
ஓ அவன் வந்து மக்கள் சேவை என்ன, அவன் முகத்தை பார்த்தா ஒரு பால் வடியும் முகம் என்ன, அவன் முகம் நீட்டான குடும்பம் என்ன.
ஆ ஆ ஆ ஆ அண்ணா அண்ணா அப்படியான ஆக்கள் தானே தேவை அண்ணா எங்களுக்கு. நாங்களும் ஜோலி இல்லாத ஆக்கள் தெரியும் தானே எங்களுக்கு வந்து ஒரு வந்து நல்ல ஆக்களாக வர வேணும் எங்களுக்கு.
அது நான் வந்து எந்த உறவுகளுக்கெல்லாம் காட்டடிச்சும் பேஸ்புக்லையும் காட்ட போட்டு விட்டார்.
ஆமா.
ஆனா அவன் இன்றைக்கு தந்த மனுஷியை ஏற்றி கொண்ட இன்றைக்கு இங்க வந்திருக்கிறான், வந்து சாப்பிட்டுக்கு இப்படிதான் போயிருக்கிறான்.
ஆ ஆ அது ஆ
அப்படியா பொடியன் என்ன அவன் நல்ல பொடியன். அவன் பந்தல நீங்க ஒரு முறை புடிச்சு பாருங்க, மிச்சம் நீங்கள் யாருக்கும் விளம்பரம் பண்ணுவீங்க.
சரி அண்ணா, அப்ப நீங்க ஒரு எனக்கு அதை ஒழுங்குபடுத்திட்டாங்க.
அவன் கம்சியன் கன்சியன் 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 பந்தல் சேவை வெளிநாட்டுல இருக்க மக்களை தான் பிடிக்கணும்ப்பா.
கன்சி அண்ணா பந்தல் சேவை.
அவனை மரணிக்கிறனி கிளிநொச்சி பவனியா அனுராதபுரம் எல்லாம் கூட போட்டிருக்கான்.
ஆ ஆ. ஆ
அவன் பொக்ஸின் இடி, பொக்ஸின் இடியாதான் சனம் பிடிக்குது.
ஆ
ஆனா ஊருக்கே முருகா பாட்டு போட்டிருக்கான்.
ஆ
அவன் இப்ப வந்து நான் பொக்ஸ் புடிச்சா வீட்டை சாம்பிள் பாப்போம் தானே, சாம்பிள் பார்க்க போடுறது, போட்ட உடனே அங்கத்தைய மக்கள் பொலிசு கரைவிக்கிறார்.
ஆமா
உன் இடி தாங்க அடக்கு வந்து கொண்டு போவோம். அவன் சும்மா ஒரு 5 நிமிஷம் போட்டு பார்த்தா கொண்டு போவோம்.
அது அப்படி இல்லைன்னா இப்ப ஒரு நல்ல திறமையா நல்ல ஒரு பொருளை வச்சிருந்து அதை செய்யறவங்களுக்கு வந்து எப்போதுமே ஒரு எதிர்ப்பு கொண்டு இருக்குதானே இப்போ.
எதிர்ப்பு இருக்குதா? இருக்குந்தான்.
ஆமா
அதுக்கு வந்து அவன் ஒரு 5 நிமிஷம் செட் பண்ணி போட்டு கொண்டு போறான்.
கொண்டு போ.
அதுக்கு பொலிசு கருவி கேட்க பொலிசு வந்து உடனே அவன் படல் போடாமல் பொக்ஸ் அங்க கொண்டு போடுவான்.
இப்ப என்ன ஒருத்தருக்கையும் போட்டிகளும் இருக்குதானே என்ன, இவர் இன்னொருத்தர் செட்டு அவர் வச்சிருக்கீங்களே, இவரை பிடிச்சா எந்த உழைப்பு இல்லாமல் போடும் அப்படி இப்படி இதுல சும்மா போய் போட்டு கேஸோட எல்லாம் போடுறதானே.
இப்ப இந்த கதையை போட்டிருக்கான். அவன் கதை தான் ஒரு நம்பர் சுரப்பால ஆஜென்டல் 1 நம்பர் பேர் வருதுதான்.
ஆ ஆ
அந்த கதைகளை தூக்கி எறிகிறான் அவன்.
ஆடு ஆ
புது கதை போடுறான். இந்த கதையை பார், என்ன என்ன புது கதை பார், அப்படியா கதை அவன் போடுவான்.
ஓமாப்பா
பழைய கதைய உடஞ்ச கதை போட மாட்டான்.
போடாமா
தகரத்தை பார், வந்த தகரத்தை புது தகரம்.
எல்லாம் புதுசு தானே. அதுதான் நான் இதுல வந்து இருக்கையிலேயே யோசிச்சேன் நான் என்ன இந்த பந்தல் ஆட்சியா இருக்கும் இருக்கவங்கள கேட்போம்.
அப்படியான மனுஷன் தான் அவன். நீ உண்ட புள்ளைல கல்யாண வீட்டுக்கு உண்ட மாப்பிள்ளை வீட்டுக்கும் சொல்லு, நீயும் இவன் பந்தல புடி புடிச்சா.
ஆ புரியாது.
ஆனா புது அவன் சொக்கட்டா எல்லாம் வேற வேற கட்டுறாங்க.
ஆ
மற்றவங்க நூலை கட்டுறாங்க, அதை கட்டுறாங்க, இதை கட்டுறாங்க. அவன் அப்படி இல்லையா என்ன ஏதாவது பழைய வடையா கொண்டு வரான்.
பில்லு
நான் பண்ண சீலையெல்லாம் இழுக்கிறான்.
ஆ
நூலும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. பார்த்தா இந்த வெளிநாட்டுல அந்த சைனாக்காரன் ஒரு கண்டெய்னரை விட்டுட்டு சூச்ச மத்த பட்டன் மாதிரி விரியுது, பந்தல் மாதிரி.
ஆமாம் ஆமாண்ணா. ஓ டிஜிட்டல் மாடல்.
அதை மாதிரி அவன் பந்தல் என்ன டிஜிட்டல் மாடல் அவன் பந்தல். ஒரு பந்தல்ல ஒரு கூட கூட செல்லிடாது. நான் எந்த அனுபவத்தையும் படி சொல்றேன்.
ஆ
நான் எத்தனை ஃபங்க்ஷன் அவன் ஃபங்க்ஷன் போயிருக்கிறேன், ஒரு குறையும் அவன் பந்தலுக்கு சொல்லிடாது.
ஓ சரி.
நீ அவன் பந்தல அவன் பேஸ்புக் ஐடி எனக்கு தெரியாது, எதுக்கும் அடிச்சு பார் எத்தனை நிகழ்வு போயிருக்கிறான்.
ஆ ஆ
ஆனா அவன் பந்தல் பவனியாக போயிருக்கு.
போயிது.
அது எனக்கு தெரியும் அவன் பந்தல்.
ஆமாம்.
இந்த புரட்சி ஒரு ஆள் கூப்பிட்டார்.
ஆ
போனா இவன் பந்தல் அங்க பக்கத்து வீட்டுக்காரர் பொலுசு கரைக்கிறான்.
அட ஆ
இந்த இடி தாங்க எனக்கு இந்த பொக்ஸ் இடி, அவன் பொக்ஸ் இடி என்ன என்னன்னு தெரியாது எனக்கு.
அட ஆ
எப்படி அந்த இடி எந்த நெஞ்ச உதாய்க்குது, அந்த இடி தாங்க மாட்டாங்க பொலுசு கரை விற்கிறாங்க.
ஆ ஆ
நீ அவன் ஓடத்தை உடனே உங்களுக்கு தெரியாது.
ஆமாம்.
அவன் முகத்தை பாருங்கோ, அவனுக்கு நல்ல மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனம்.
ஆ ஆ
மற்ற ஒருத்த பார்த்துருக்கிற அண்ணன் சாமர்த்தியம் கூட செய்யலாம்.
ஆ ஓ
அந்த சின்ன புள்ளைகள் எல்லாம் இப்படியான புள்ளைகள் எல்லாம் அந்த குத்து விளக்குகள் அது எல்லாம் கொண்டு போ,
ஓ சின்ன பிள்ளைகள அதை தொடும் இதை தொடும் அதை.
இல்ல குத்து விளக்குகள் லைன்ல கொண்டு போங்கள்.
ஆமாம்.
ஆனா அவன சில்வர் இல்லையா என்ன குத்து விளக்க பாருங்கோ, சரியா பவுன் தான்.
ஆ ஆ
ஆனா பவுன்ல எல்லாம் செய்ய எனக்கு தெரியாது.
சரி. ஆ
பவுன் மாதிரி தான் அந்த குத்து விளக்கு எல்லாம் கொண்டு தெரியுதான்.
ஆ ஆ
புள்ளையா 15 17 குத்து விளக்கு பார்த்தா பவுன் தான், பித்தாளன்னு சொல்ல மாட்டேன் சொல்றாரு.
ஆ சரி.
பவுன் தான், பவுன்லாம் செய்து வச்சிருக்காங்க எனக்கு தெரியாது.
அப்படின்னா எல்லா உபகரணங்களும் இருக்கவே இல்லை.
ஓ எல்லாம் இருக்கு.
சமையல் பாத்திரங்கள்ல இருந்து எல்லாமே.
சமையல் பாத்திரம், மற்ற பாக்ஸுகள், மற்ற வந்து ஆட்டக்காரர், ஆட்டத்துக்கு கூட அவனுடைய teeam இருக்கு.
ஆமா. ஓ ஓ அடடா, அப்ப நாங்கள் எல்லாமே அப்படியே அவருக்கு.
ஓ அப்ப நீங்க நல்லா ஜனங்க பிடிச்சி ஆட இல்லை வேணும், ஆட்டத்துக்கும் அவனோட ஆள் இருக்கு.
ஆமா. ஆ ஆ
எல்லாரும் அவனே கொண்டு வருவான். குறைஞ்ச ரேட்டு.
புரியுது.
மற்ற இடத்த 1 லட்சம் எடுத்தா அவன் அரைவாசி காசா வேண்டுவான், 50,000 தான் வேண்டுவான். வேணுமெண்டா நீங்கள் இதற்காக செய்து பாருங்க.
சரி அண்ணா, அப்படியே நீங்கள் ஒரு எனக்கு
அவன் நம்பர் தம்பிக்கு தெரியும் போல. இப்ப என்ன நம்பர் போன்ல இருக்கு.
எது நீங்கள் ஒரு எனக்கு இருக்கா நம்பர் இருக்கா தாங்க தம்பி.
நான் நம்பர் இருக்கா பேர கொடுங்க.
நாங்க
நம்பர் வந்து நாளைக்கு அவர் இங்க வருவார் பந்தல் காட்டுறோக்கு.
ஆ
நான் நம்பர் வேண்டி எந்த பேஸ்புக்ல போடுறேன் சொல்றேன்.
ஆமா. சரி சரி.
இந்த பந்தல் இப்ப நான் கேட்டேன் மழை நேரம், இப்ப மழை தான் ரெண்டாக்கு எனக்கு 40 அடி பந்தல் போட சொல்லி கேட்டுறான்.
ஆ மழை காலம் தானே இப்போ. ஆ
அப்ப பந்தல் 20 அடி.
ம்
நான் கேட்டேன், ஏன் எனக்கு 20 அடி பந்தல் 40 அடி தான் சொன்னான். நான் வந்து எல்லாருக்கும் உதவி செய்கிற ஆள், இந்த பந்தல் எங்கே இருக்கும்னு பாருண்டு.
ஆ
அப்ப எனக்கு என்ன இருக்கு 20 அடி தான் நீளம், 20 அடி தான் நீளம், அகலத்துக்கு வந்து பாருண்டான்.
ஆ இல்லை
அப்ப நான் என்ன அளவண்டா எனக்கு எழுதியாதானே சொன்னால் நான் 10 அடி 10 அடி தான் அகலம், இது 17 அடி 20 அடி என்றால் 40 அடிக்கு சமன்.
அதான். ஆ ஆமாம்.
நீங்க 20 அடி பந்தல் காசு போறீங்க என்று சொன்ன உடனே எனக்கே தலை சுத்திட்டு.
ஓ
ஆனா இப்ப வந்து பந்தல் ஏற்றி கொண்டு வரைக்க லாமஸ்ல கொண்டு வரான்.
ஓ
அதுல 3 பேர் வராங்க, மூணு சேர்ந்து 4 பேர் வெளியினம் வந்தா 4 பேருக்கு சம்பளம் எவ்வளவு?
ஓ அது சரிதானே. இப்போ சாப்பிட
இந்த காலத்துல 4000 3000 சம்பளம்.
சம்பளம்
அவன் 4 பேர் வந்தா அப்புறம் 3000 படி 3000 குறைஞ்சிட்டேன், 3000 படி 3000 12,000.
ஆ 12.
காடை வரைக்கும் 4 பேர், அதுக்கும் 24,000 ரூபாய்.
ஆ அதுக்கு 12.
இஞ்சி எவ்வளவு வேண்ட போறான்?
ஆ ஆ அதுதானே.
7,000 8,000. அப்ப என்னட்டு செய்கிறான்? 100 காவியம் தந்திருக்கிறான்.
ஆ
ஆனா என்னட்டு அவன் மக்களுக்கு உதவி செய்கிறான்னு எனக்கு தெரிஞ்சாகடாக்கு.
அது சரி அண்ணா. அப்படியா நீங்கள் அப்படியா?
நீங்க அண்ணன், நீங்க உங்கள்ட வேண்டா, நீங்க பொறுக்கா புடிச்சு போட்டு உங்களோட சொந்தக்கார பந்தக்கார சொல்லுங்க, கம்சியன் பந்தல் சேவையை பிடிங்கோ.
ஆமாம். ஆ சரி சரி அண்ணா.
நான் எனக்கு தெரியக்கூடிய மாதிரி சுவிஸ்ல இருந்து ஒரு அக்கா வந்து இப்போ டெலிவரி பண்ணிருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ
நான் அவன் சாமர்த்தியம் விடுங்க புக் பண்ணி போட்டு வந்திருக்கிறான்.
ஆ
உடனடியா பந்தல் இடிவில்ல போட சொல்லி இடிவில்ல போட்டா அந்த அக்கா வந்து வந்து உடனே பாட்டு போகுது அங்க இடி.
ஆ ஆ ஆ
உடனே அக்கா வந்து சொன்னாராம், அண்ணா இடிய கொஞ்சம் குறைச்சி நிப்பாட்டுங்க. அவன் சொன்னாராம், இது பாக்ஸ் சரி வராது உங்களுக்கு, அப்ப நோமல் பாக்ஸ் போடுறான், இந்த பாக்ஸ் போடுறா இடிதான் என்று சொன்ன உடனே அப்பாக்கு அந்த அக்கா சொன்னாவாம், பக்கத்துல அயலாட்டே எல்லாம் பொழுசு கரைக்குவாள், நீ நோமல் பாக்ஸே போடண்டு.
ஆ அப்படி. ஆ ஆமாம்.
நோமல் பாக்ஸை போட இவன் சொன்னாராம், அப்ப 1 லட்சம் ரேட் பேசினவனாம்.
ஆ
அப்ப அந்த அக்கா சொன்னாவான், ரைட் அது பிரச்சனை இல்லை, உங்களுக்கு காசு ஆடுறான். அந்த அக்கா 1 லட்சம் ரூபாய் காசை கொடுத்துருக்கான்.
ஆ ஆ சரி சார்.
சூசில் இருந்த அந்த அக்கா. இவன் சொன்னாராம், நீங்க வெளிநாட்டுக்கு வேண்டாம், நான் காசு ஏமாத்தி வேண்டாம் விரும்பல, எந்த பாக்ஸு நார்மல் பாக்ஸா உங்களை போடினார், நீங்க அம்மா ஏட்டா காசு தாங்க, அம்மா ஏன்னா வேண்டி வந்திருக்கான்.
அது சரி அண்ணா. ஆ ஆ ஆ நல்ல மனசு.
நான் சரியான மனுஷனா பாவன்.
அப்படியான ஆக்கள் தான் என்ன தேவை.
அப்படியான ஆட்கள் எங்களுக்கு தேவை.
தேவை.
ஆனா அவன் அவன் முகத்தை பாருங்க அண்ணா, பால் வடிஞ்சு முகம்.
ஆ
நீங்க அதையே புடிங்க அந்த பந்தலி.
சரி அண்ணா, நீங்கள் அப்படி என்ன நாங்கள் அதை பிடிப்போம்.
அதான் புடிங்க. நீங்க அதை பிடிச்சி அவன் பிரச்சனை இல்லை புடிங்க செய்வார்.
ஆ
நீங்க டெலிஃபோன் நம்பர் தாரன் கதை எங்கோ பாரு ஆட்ட அவன் டெலிஃபோன் நம்பர் இல்ல இல்ல நான் நாளை பந்தல காட்ட வருவான் அவன்.
ஆ நம்பர் அடிங்க. ஆ நீங்கள் ஆமாம்.
நம்பர் வேண்டி உங்க நம்பர் தாரன். எனக்கு வந்து அந்த பேஸ்புக்ல அவன் இருக்கு, போன்ல கிடக்கு.
ஆ
நான் தாரேன். கன்சியன் பந்தல் செய்ய வேண்டும் கேட்டா யாருக்கும் காட்டுவான் அண்ணன்.
சரி ஆ ஆ
கலமதி புத்தூர் மனோரஞ்சன் மருமோன். ஆனா அவன் அவன் மயூரன் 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 மனுஷி இருக்காளோ, மனுஷியும் மயூரன் இப்போ வந்து இங்க வந்து போயிடும்.
மயூர். ஓ ஆ ஆ ஆ
ஆனா நான் சொல்லுவோம் இல்ல, மக்கள் சேவை அந்த உதவிக்கா ஒரு மாவிரட்டி அம்மா நான் பேஸ்புக்ல போட்டான், அதுக்காக எல்லாரும் வந்து போயிடும்.
ஓ ஆ
அப்படி அப்படி நல்லா போடுங்க.
ஆ
நீங்க அவன் நீங்க 1 லட்சம் கேட்டா அவன் உங்கள்ட்ட 77 பண்ணுவான்.
ஓ ஆ
அப்படியான போடுகிறான் அவன்.
அதுதான் என்ன முக்கியம். அப்படியான ஆக்கள் தான் எங்களுக்கு தேவை.
எங்களுக்கு தேவை.
நீங்கள் அப்படி எனக்கு ஒழுங்குபடுத்தி விடுங்க தம்பி.
சரி, நாங்கள் செய்வோம், அவனுக்காக நாங்கள் உதவி செய்வோம்.
சரி. ஆமாம். ஓ.
உங்கள் இல்லங்களில் இடம்பெறும் புதுமனை புகுவிழா, பூப்புனித நீராட்டு விழா, பிறந்த நாள் விழா, திருமண விழா என சகல நிகழ்வுகளுக்கும் ஒலி ஒளி அமைப்பை சிறந்த முறையில் பெற.
வாழ்வில் நிகழும் ஓர் அற்புத தருணமாம் திருமணம். திருமணம் தொடக்கம் ஏனைய பெருமை வாய்ந்த பாரம்பரிய நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை சிறப்போடு கொண்டாடி மகிழ பல நூற்றுக்கணக்கான கண்கவர் பல்புகளை அப்படி.